ஏங்க ஏங்க ஓடியாங்க, ஏங்க இங்க பாருங்க. ஏங்க
ஐயோ, எதுக்கு இவ கத்துறான்னு தெரியலையே. கடவுளே, அவகிட்ட இருந்து நீதான் என்ன காப்பாத்தணும்.
ஏங்க ஓடியாங்க ஓடியாங்க, ஏங்க இங்க வாங்குங்க.
ஏய், என்னடி இது? ஏதோ வண்டி மாதிரி இருக்கு.
அதாங்க எனக்கும் புரியல. நீங்க இன்று நேற்று நாளை படம் பாத்தீங்களா? அதுல வர டைம் மிஷின் மாதிரியே இருக்குல்ல.
ஐயோ, இது யாரடி நம்ம வீட்டு வாசல்ல போட்டுட்டு போனது?
அட ஏங்க, எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? நானே பால் பாக்கெட் எடுக்கிறதுக்காக வெளியே வந்தேன், பார்த்தா இந்த வண்டி இங்க நிக்குது.
ஐயோ, இப்ப என்னடி பண்றது? பேசாம போலீஸ்க்கு கால் பண்ணி இது இங்க இருக்குன்னு சொல்லிடுவோமா?
ஆமாங்க, நமக்கு எதுக்கு வம்பு, பேசாம போலீஸ்க்கு கூப்பிடுங்க. கூப்பிடுறதுக்கு முன்னாடி இந்த வண்டியை நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ண என்ன? ஏங்க ஏங்க போறீங்க, போலீஸ்க்கெல்லாம் கூப்பிட வேண்டாம்.
அட ஏண்டி, போலீஸ் கூப்பிட்டு சொன்னாதானே போலீஸ் இதை வந்து எடுத்துட்டு போவாங்க.
ஏங்க, அதுக்கு முன்னாடி இந்த வண்டியை கொஞ்சம் ஓட்டி பார்த்தா என்ன?
ஏய், இது என்ன டூ வீலர் நினைச்சியா ஓட்டி பார்க்கறதுக்கு? டைம் மிஷின் டி.
ஏங்க, நானும் டைம் மிஷின் தான் சொன்னேன், பின்ன டைம் பார்க்குற மிஷின் தான் சொன்னேன். இங்க பாருங்க, போலீஸ் வந்து எடுத்துட்டு போச்சுன்னா இதுல என்ன யூஸ் இருக்கு? நம்ம இந்த வண்டியை கொஞ்ச நேரம் ஓட்டி பார்க்கலாம்.
ஏ லூசு, என்ன விளையாடுறியா? இத பத்திலாம் எனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஏங்க, இப்போ மொபைல் ஃபோன் வாங்குறோம்னு வைங்க, முதல்ல பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் டச் ஃபோன் வாங்கும்போது நமக்கு ஒண்ணுமே தெரியாது, சும்மா அதை இதையும் அமைக்கி பார்த்து நம்மளா கத்துக்கல, அந்த மாதிரி தான்.
அடியே சுந்தரி, அதுவும் இதுவும் ஒண்ணா? ஏய், இது டைம் மிஷின் டி.
ஏங்க, நான் படத்துல எல்லாம் டைம் மிஷினை நிறைய பார்த்திருக்கேன். காலத்தை கடந்து போலாமா? நம்மளும் ஒரு தடவை போயிட்டு வருவோங்க.
ஏய் என்னடி, ஏதோ டவுன் பஸ் புடிச்சு பக்கத்து ஊருக்கு போற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இங்க பாரு சுந்தரி, இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நம்ம போலீஸ் ஒப்படைக்கிறதா நமக்கு நல்லது.
ஏ கூறுகட்ட மனசா, உனக்கு கொஞ்சமாவது இதோட வேல்யூ புரியுதா? நீ சொல்ற மாதிரி இந்த மிஷினை கொண்டு போய் போலீஸ்ல கொடுக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை ஓட்டி பார்ப்போம்.
அடியே, ஏண்டி என் உசுர வாங்குற? சரி ஏறி தொலை.
ம், அப்படி வாங்க வேலைக்கு. சரி, முதல்ல இந்த மிஷின்ல எங்க போலாம்?
ஏய் சுந்தரி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீ என்ன காதலிச்சிட்டு இருந்தல, அந்த நாட்கள்லாம் ஒரு கோல்டன் மெமரிஸ். நம்ம வேணா அதுக்கு போலாமா?
சீச்சி, அங்கெல்லாம் ஒண்ணு போக வேண்டாம்.
என்னது சீச்சியா? ஏய்
சும்மாங்க சும்மா. ஏங்க ஒண்ணு பண்ணுவோமா? நான் வேணா இதுல ஏறி உட்காந்து என் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
ஆ, பக்கத்து தெருவில் இருக்கிற உங்க அம்மா வீட்டுக்கு நீ டைம் மிஷின்ல போவியா? ரெண்டு எட்டு எடுத்து வச்சா போயிட்டு வந்துடலாம்.
அட ஆமால, அப்ப எங்க போலாம் சொல்லுங்களேன்.
சுந்தரி, நான் வேணா ஒரு ஐடியா கொடுக்கவா? கடந்த காலத்துக்கு போய் என் அப்பத்தாவை கூட்டிட்டு வரட்டுமா?
ஏங்க, உங்க அப்பத்தானே உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா?
ஆமாடி, என் அப்பத்தாவை மட்டும் இல்ல, என் அப்பத்தா வைக்கிற களியும் கருவாட்டு குழம்பும் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஆனா இந்த காலத்துல யாருமே அப்படி சமைக்கிறது இல்ல. அதான் என் அப்பத்தாவை கூட்டிட்டு வருவோமா?
யோ, ஒரு களிக்கும் கருவாட்டு குழம்புக்காக காலத்தை கடந்து போகணுமா? ஏதாவது உருப்படி ஐடியா சொல்லு.
சரி சரி, கோவப்படாத. நான் வேணா இன்னொரு ஐடியா சொல்லட்டுமா? நம்ம வேணா இந்த காலத்தை கடந்து போய் ஏதாவது பேங்க் கொள்ளையடிச்சிட்டு வந்துடலாமா?
அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்பட்டா நம்ம உருப்படவே மாட்டோம். அதனால வேற ஏதாவது உருப்படி ஐடியா சொல்லு.
சரிடி விடு, எதுவும் வேண்டாம். நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கைக்கே திரும்ப போவோம். போன வாரம் உன்னை சமைக்க வச்சு நான் படா படுத்தினல, நீ கூட என்ன புரட்டி புரட்டி போட்டு அடிச்சியே. நம்ம வேணா அதை போய் மாத்திட்டு வந்துடலாமா? இந்த வாட்டி ஒரு சேஞ்சுக்கு நீ ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல ஜாலியா உட்காரு, நான் உனக்கு சமைச்சு போடுறேன்.
அடடி, இது சூப்பர் ஐடியாவா இருக்கு. சரி சரி, அப்ப ஏறி உட்காருங்க.
ஏய் சுந்தரி, என்ன பின்னாடி தொங்கிட்டு வர? உள்ள ஏறி வந்து உட்காரு.
இல்ல, உள்ள ஏறி உட்காந்து எனக்கு திடீர்னு பயமா இருந்துச்சுன்னா பாதி வழியில இறங்க முடியாதுல. அதான் நான் இப்படி தொங்கிட்டு வரேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் எகிரி குதிச்சு தப்பிச்சிருவேன்.
அடி பாவி, ரொம்ப உஷாரா இருக்க. ச்சே, இது தெரிஞ்சிருந்தா நான் செருப்பாவது போட்டுட்டு வந்திருப்பேன். ஹம், என்ன பண்றது, செருப்பு இல்லாம தான் கடந்த காலத்துக்கு போகணுங்கிறது விதி.
அட ஆமாங்க, நானும் இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா வேற ஏதாவது நகை போட்டுட்டு வந்திருப்பேன். ஹம், இப்படி ஒரு மிஷின்ல நம்ம டிராவல் பண்ண போறோம். ஆனா பாருங்க, இப்படி சும்மா போறோம்.
சரி சரி, வாய் மூடு, நான் இதை ஆன் பண்றேன். உலகத்திலேயே டைம் மிஷினை டாக்ஸி மாதிரி யூஸ் பண்ண போறேன். முதல் நாள் நம்மளா தான் இருப்போம்.
எங்க நம்ம நினைச்ச மாதிரி டைம் மிஷின்ல காலம் கடந்து வந்துட்டோம். பாருங்க, நம்ம கிச்சனுக்கு வந்துட்டோம்.
அட ஆமாடி, என்னால நம்பவே முடியல.
சரி சரி, அப்ப ஒண்ணு பண்ணுங்க. இந்த வாரத்தை நம்ம அப்படியே மாத்தி அமைக்கிறோம். நீங்க சமைக்கிறீங்க, நான் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க போறேன்.
சரிடி பொண்டாட்டி. ஆனா பொண்டாட்டி, நம்ம ஒரு விஷயத்த மறந்துட்டோம்.
என்ன விஷயங்க?
ஏய், நம்ம பொண்ணு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம்.
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. நான் பக்கத்து வீட்டுல சுமதி அக்கா கிட்ட சொல்லிட்டு விட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
அப்பாடா, அப்போ ஒரு பிரச்சனை இல்ல. நம்ம இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு திரும்பவும் நம்ம காலத்துக்கே போயிடலாம்.
ஆமாங்க, நமக்கு எதுக்கு அடுத்தவங்க பொருள்? அதை ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துட்டோம். நம்ம வேலையை முடிச்சுட்டு நம்ம திரும்பவும் நம்ம காலத்துக்கே போயிடலாம். அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிடலாம்.
சரிடி, நீ மகாராணி மாதிரி உட்காரு, நான் சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
ஹே டைம் மிஷின், உன்னால இன்னைக்கு எனக்கு வேலை மிச்சம். காலம் கடந்து வந்து எங்க சண்டையை நாங்க மாத்த போறோம்.
சுந்தரி, இங்க கொஞ்சம் வாயேன்.
ஆ, இதோ வாரேங்க. என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏய், அடுப்பை இப்படி பத்த வைக்கிறதுனே தெரியலடி.
இத்தனை வருஷமா எங்கூட குப்பை கொட்டுறீங்களே, ஒரு அடுப்பு பத்த வைக்க தெரியாதா? சுந்தரி அதை செய், சுந்தரி இதை செய்யு, எத்தனை வேலை வாங்குவீங்க? ஒரு அடுப்பு கூட பத்த வைக்க தெரியாதா?
ஏய் ஏய் கோச்சுக்காதடி, அதான் நான் சொல்றேன்ல, எனக்கு அடுப்பு பத்த வைக்கிறதெல்லாம் தெரியாது. நீ அதை மட்டும் பத்த வச்சு கொடு, நான் சூப்பரா சமைச்சிடுறேன். அதான் இருக்கிறதே இருக்கு யூடியூப், அதை பார்த்து எல்லாத்தையும் உளுத்துக்கி போட்டு சமைச்சு எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன் பாரு.
என்னது எல்லாத்தையும் உள்ளதுக்கு போட போறீங்களா? இங்க பாருங்க, ஒழுங்கா சமைக்கணும். சிக்கன் எப்படி சமைக்கணுங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்டு போறேன், அதே மாதிரி சமைச்சிருங்க.
சரிடி பொண்டாட்டி, கோச்சுக்காத, நீ பொறுமையா சொல்ல, நான் கேட்டுக்கிறேன்.
அடுப்பு பத்த வச்சு முதல்ல எண்ணெய் ஊத்திடுங்க.
ஏன் பொண்டாட்டி, எனக்கு ஒரு டவுட், கேஸ் அடுப்புல எதுக்காக எண்ணெய் ஊத்தணும்?
யோ யோ யோ, கேஸ் அடுப்புல எண்ணெய் ஊத்தக்கூடாது. அது மேல ஒரு வாணலி வச்சு அதுல எண்ணெய் ஊத்தணும்.
ஓ, அப்படி தெளிவா சொல்லு. இப்ப எதுக்கு கோச்சுக்கிற? நீ நார்மலாவே சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம காலத்தை கடந்து வந்து சண்டை போடக்கூடாதுன்னு வந்திருக்கோம். இப்பவே சண்டை ஆரம்பிச்சிடக்கூடாதுல, அதான்.
சரி, நான் சொல்றதை மறக்காம கேட்டுக்கோங்க. அடுப்பு பத்த வச்சு வானலியை வச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம் உள்ள போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
சுந்தரி, குறுக்க பேசுறேன்னு நினைக்காத. பச்சை வாசம் போறது எப்படி தெரியும்?
ம், அதெல்லாம் வாசனையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
சரி சரி, நீ மேல சொல்லு.
அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வதக்கி விட்டு மசாலாலாம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு நல்லா கிளறீங்கன்னா சிக்கன் ரெடி ஆயிரும். என்ன கூப்பிடுங்க, நான் வரேன்.
சரிடி பொண்டாட்டி, இவ்வளவு தூரம் சொல்லிட்டீல, நான் எப்படி கலக்கோ கலக்கன்னு கலக்கிறேன் பாரு. ஐயோ, அடுப்பு பத்த வச்சு கொடுக்காமயே போயிட்டா. இதுக்கப்புறம் இவ கிட்ட கிட்ட செருப்பால் அடிப்பா. பேசாம அடுப்பு மட்டும் நம்மளே பத்த வச்சிடலாம். ம், அதான் இருக்கதே இருக்கு யூடியூப், அதை பார்த்து கத்துக்கலாம்.
ஷோபா, இந்த மனுஷனுக்கு ரெசிபி சொல்லிட்டு வந்துட்டோம், இனிமே சமைச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
சுந்தரி, கொஞ்சம் இங்க வாயேன்.
இந்த மனுஷங்கிட்ட இப்பதானே எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தோம், திரும்பவும் கூப்பிடுறாரு. ஏ டைம் மிஷினு, எனக்கு என்னமோ டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அட என்னங்க, இப்ப தானே விவரமா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போனேன், மறுபடியும் கூப்பிடுறீங்க?
எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன், ஆனா எல்லா பொருளும் எங்கெங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்குதுடி. எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு போனீங்கன்னா நானும் ஈஸியா சமைச்சிருவேன்ல.
கிச்சன் பக்கம் கொஞ்சமாவது எட்டி பார்க்கணும், நீங்க தான் இந்த பக்கம் வரதே இல்லையே.
சரி சரி, அதான் இப்ப வந்துட்டேன்ல. பொருள் மட்டும் எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து சமையல முடிச்சிருவேன்.
ம், பேசாம இதுக்கு நானே சமைச்சிருக்கலாம். இங்க பாருங்க, இந்த கூடைக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. அப்புறம் அங்க கத்தி இருக்கு, உப்பு சர்க்கரையெல்லாம் மேல இருக்குல்ல டிரா, அங்க இருக்கு. எல்லா பொருளையும் காமிச்சு கொடுத்துட்டேன், ஒழுங்கா எடுத்து சமைங்க, நான் வரேன்.
இவ்வளத்தையும் சொன்னா ஆனா என்ன எங்க இருக்குன்னு சொல்லவே இல்லையே. சுந்தரி!
தெரியுயா தெரியும், அதான் படிக்கட்டுலயே உட்காந்துருந்தேன். நீ கூப்பிடுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னையா வேணும் உனக்கு?
இல்லடி, என்ன பாட்டில் எங்க இருக்குன்னு நீ சொல்லவே இல்லையே.
யோ உண்மை சொல்லு, நீ எனக்கு சமைச்சு கொடுப்பியா மாட்டியா? டைம் மிஷின்ல கடந்து வந்து நம்ம தான் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏய், மறுபடியும் கோச்சு காதல் பண்ணட்டி. இதுக்கப்புறம் உன்னை நான் கூப்பிடவே மாட்டேன். நீ போயிட்டு வா. நம்ம லவ் பண்ணும்போது நீ ஸ்டேட்டஸ் போடுவியே, மறந்துட்டியா? ஞாயிறு மதியம் சமையல் உனது, விரும்பி நீ சமைத்திடுவாய், வேடிக்கை பாரென அருகே அமைத்தி துணைகளும் துவைத்திடுவாய்.
இங்க பாரு, அந்த கன்றாவி காத கதையெல்லாம் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தாத, நான் வரேன்.
<laughs> என்னதான் சுந்தரி நீ கோவப்பட்டாலும் அழகுடி நீ. இதுக்கு மேல கூப்பிட்டா தொடப்பு கட்டையால அடிச்சாலும் அடிச்சிருவா. இதுக்கு மேல நம்மளே சமாளிச்சிருவோம்.
டேய் டைம் மிஷினே, நான் போட்ட போர்ல இதுக்கப்புறம் என் புருஷன் என்னை கூப்பிடவே மாட்டான்.
சுந்தரி,
ஐயோ என்னையா இது?
பார்த்தா தெரியல, சிக்கன் பிரியாணி.
நான் ஒண்ணும் அதை கேட்கல. என்னையா இது? கிச்சன் இப்படி அலங்கோலமாக்கி வச்சிருக்க?
ஏய் சுந்தரி, நான் எதுவுமே பண்ணல.
ஓ, நீ எதுவுமே பண்ணாம எல்லாம் கீழே விழுந்துருச்சு.
இல்லடி, நான் சமைக்கும் போது என்ன பாட்டில் கைப்பக்கமா இருந்துச்சா, அது சரிஞ்சு விழுந்துச்சு. அப்புறம் அந்த தக்காளி வெங்காயம் அது கூட எக்ஸ்ட்ரா வெட்டிட்டேன். வேற ஒண்ணும் இல்ல, ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்ப செவத்துல கோலம் போட்டு வச்சிருக்கே அது?
அது கரண்டியை விட்டு கிளறும் போது படக்குன்னு எடுத்தனா தெரிச்சிருச்சு.
இப்போ உன் வாயில இருக்கிற பல்லெல்லாம் ஒவ்வொன்றா எப்படி தெரிக்க போகுதுன்னு மட்டும் பாரு.
அட என்ன சுந்தரிமா, டைம் மிஷின்ல வந்து சண்டையை மாத்தலாம்னு பார்த்தா நீ என்னடா மறுபடியும் சண்டை போடுற?
டைம் மிஷின்ல வந்து காலத்தையே கடந்து உன்னை கூட்டிட்டு வந்தாலும் நாய் வாழ நிமித்த முடியாதுங்கிறது சரியா தான் இருக்கு.
ஏய் கிரேட் இன்சல்ட், என்ன நாயின்னு இப்படி இன்டைரக்டா பேசுற?
ஓ, டைரக்டாவே அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். நாய் வாழ கொஞ்சம் கூட நிமித்த முடியாது. அதே மாதிரி தான் நீயும் கிச்சனை இந்த நிலைமையில ஆக்கி வச்சிருக்க. இதெல்லாம் நான் சரி பண்றதுக்குள்ள எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா உன்ன?
சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுந்தரி அண்ட் கோ ஃபேமிலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் பிருந்தா, அவங்க பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி குவா குவா டே, எப்பவுமே ஹாப்பியா இருங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிருந்தாக்கு ஒரு பர்த்டே விஷ் பண்ணிட்டு போயிருங்க. And happy Sunday. அப்புறம் இடையில ஒன்று ரெண்டு பேர் பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க, நான் மறந்துருப்பேன், சாரி. சில சமயம் முன்னாடியே வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணி வச்சிட்டேன்னா என்னால் பர்த்டே விஷை ஆட் பண்ண முடியாது, அதனால நான் மறந்துட்டேன்னா சாரி. தொடர்ந்து நம்ம கதையை சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.